இல்லை இல்லை இல்லை, சொல்லும் போது சொல்லும், இரு, வேணாம், இப்போ இருக்கட்டும், இப்போ இருக்கட்டும், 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 இருக்கட்டும்.
வணக்கம் சார். நாங்கள் பீச்சில் வந்து கடை வச்சுக்கிறோம். வியாபார சங்க தலைவராக இருக்கிறோம். பிப்ரவரி 14 வந்து நரிக்கோத்த குழந்தைய வந்து 14ஆம் தேதி கடத்திட்டாங்க. கடத்திட்டு ஒரே நாளில் கண்டுபிடிச்சாங்க. அந்த குற்றவாளியும் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிட்டாங்க. அந்த பதட்டமே இன்னும் போல வியாபார மத்தியிலேருந்து. அதுக்கு இன்னும் 4 நாளைக்கு முன்னாடி முத்தியால்பேட்டை சோழ நகரில் ஆர்த்தின்ற குழந்தைய கடத்திக்கிறாங்க. அதே தெருவில் கஞ்சா போதையில் அந்த குழந்தையை கடத்தி சித்திரவதை பண்ணி கற்பழிச்சு சாக்கில் கட்டி வாய்க்கால போட்டுக்கிறானுங்க. அவனை கைது செய்யிட்டுன்னு சொல்லிக்கிறானுங்க. அவனை கைது செஞ்சு சிறையெல்லாம் அடைக்கக்கூடாது. அவனுக்கு தக்க தண்டனையா தூக்கு தண்டனை கொடுக்கணும். அவனுக்கு உடனேயா தூக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த தவறு எல்லாமே இந்த கஞ்சா போதையில் தான் நடக்குது. இந்த கஞ்சா பஸ் ஒழிக்கணும். இந்த பாண்டிச்சேரியில் கஞ்சா பெருத்து போயிடுச்சு. இந்த இருக்கிற சம்பவம் எல்லாமே இந்த கொலை குற்றங்கள், இந்த கற்பழிப்பு, வழிமறிப்பு எல்லாமே இந்த கஞ்சா போதையில் நடக்குது. இந்த புதுவை அரசும் இந்த காவல்துறையும் இந்த கஞ்சா ஒழிச்சு இந்த குற்றத்தை ஈடுபட்ட இந்த குற்றவாளிகளுக்கு சிறப்பு தண்டனையா தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வியாபாரி சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் அந்த குழந்தைக்கோசம் ஒரு நாள் வேலை நிறுத்தம், வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வேலை நிறுத்தம் செய்கிறோம் சார். நன்றி சார்.